ஒவ்வொரு நடிகரும் சிறிது காலம் கழித்து திரும்ப வந்து அவங்க படம் வந்து ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா வந்து கம்பேக் அப்படின்னு சொல்கிறது வந்து இன்றைக்கி வந்து வழக்கமாக இருக்குது. ராமராஜன் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து படம் நடித்து வெளியே வந்தது. அவரோட படம் வந்து சாமானியன் படம் வந்து அந்த படம் வந்து அவருக்கு வந்து கம்பேக்காக அமைஞ்சது அப்படின்னா நல்ல கதை இருந்தாலும் அவருக்கு கம்பேக் கொடுக்கல. திரும்ப திரும்ப அடுத்தடுத்து படங்கள் வந்து நிறையா வரும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் அவருக்கு எந்த மாதிரி படங்களும் வரல. அதே மாதிரி வந்து மோகன் அவர்களுக்கும் நிறைய பட வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நினச்சாங்க. ஹாரா அப்படிங்கிற ஒரு படத்துக்கு அப்புறம் வந்து அவருக்கும் கம்பேக்காக அமையலை. ஆனால் நடிகர் பிரசாந்துக்கு andhagan படம் வந்து எப்படி வந்து வந்திருக்கு அப்படின்னா வந்து கம்பேக்காக வந்திருக்கான்னா நிச்சயமாக வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பிரசாந்தை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடைச்சது. ஏன்னா அவரோட முந்தைய படங்களை எல்லா படங்களையும் பார்த்ததுனால இன்றைக்கி வந்து அவரோட அவரை அப்படியே பார்க்கும்போது ஏதோ வந்து கம்பேக் கொடுத்த மாதிரி இல்லை, தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. andhagan படம் வந்து ஒரு மியூசிக் ஓரியன்ட் படம் வந்து இதில் வந்து கதாநாயகன் வந்து ஒரு மியூசிக், அதாவது பியானோ வாசிக்கிறதுல ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஆள் வந்து அவர் வந்து எப்படியாவது வந்து லண்டனில் போய் வந்து ஒரு மியூசிக் காம்படிஷனில் கலந்துக்கணும், லண்டன்லேயே செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே பணம் சம்பாதிக்கிறதுக்காக வந்து ஒவ்வொரு இடத்துலையா போய் பியானோ வாசித்து அதுலேருந்து பணம் காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பார். அப்படி போகிற கதையில் வந்து திடீர்னு வந்து கார்த்திகோட நட்பு கிடச்சி பிரியாமணியோட இடத்துல வந்து அங்கே சின்ன வேலை கிடச்சி அப்படி ஒரு ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா கார்த்திக் வீட்டுக்கு போகும்போது அங்கே நடக்கிற மர்மம், கார்த்திக் இறப்புக்கு அப்புறம் வந்து கதையே வந்து பிரசாந்துக்கு வந்து வேற மாதிரி ஒரு வேற ட்ராக்ல போகுது. எந்த மாதிரி ஆகுது, கார்த்திக்கு யார் கொன்னாங்க, சமுத்திரக்கனி யார், simran யார், சிம்ரனோட நடிப்பை சொல்லவே வேண்டாம், இவங்கெல்லாம் வந்து யார் அப்படிங்கிறத தான் வந்து பிரசாந்தை மையப்படுத்தி தான் வந்து கதையே நகருது. andhagan படத்தோட வந்து கேமராமேன் வந்து ரவி யாதவ், அப்புறம் வந்து மியூசிக் யார் அப்படின்னா வந்து சந்தோஷ் நாராயணன் மியூசிக்கு, எடிட்டர் யார் அப்படின்னா வந்து சந்தோஷ் சூர்யா. இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷ் நாராயணன் ஆகட்டும், அப்புறம் வந்து ரவி யாதவா இருக்கட்டும், ச சந்தோஷ் சூர்யாவாக இருக்கட்டும், இவங்க மூணு பேரும் வந்து இந்த படத்துக்கு வந்து கூடுதல் பலத்தை வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கதை ஒரு பக்கம் நல்ல கதையாக இருந்தாலும் ஏற்கனவே வந்து அந்த தூண் அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிலீஸ் ஆன படத்தில் தபு கேரக்டரில் வந்து simran வந்து கனகச்சிதமாக அப்படியே வந்து பொருந்திருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்துறதே வந்து அந்த சிம்ரனோட கேரக்டர் தான். simran ஒரு கணவரை க கார்த்திகை வந்து கொலை செய் கொலை நடக்கும் அவங்க வீட்டில் வச்சு அந்த கொலையிலிருந்து எப்படி வந்து தப்பிக்கிறதுக்கு வந்து என்னெல்லாம் வேலை செய்கிறாங்க, அதில் பிரசாந்த் வந்து எப்படி மாற்றார் அப்படிங்கிறத இவ்வளோதான் கதை. ஆனால் அந்த கதைக்குள்ளே நம்மளை வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் அப்படியே வந்து ஸ்க்ரீனுக்குள்ளே அப்படியே உள்ளே கொண்டு போகிற மாதிரி காட்சிகள் அமைச்சிருப்பாங்க.
வாங்க இப்போ நம்ம andhagan கதைக்குள்ளே போகலாம். பிரசாந்த் பார்வையற்றவராக வந்து வரார். வந்து முதல் பாதியில் வந்து எதுக்காக வந்து பார்வையற்றவராக வரார் அப்படின்னா வந்து பார்வை உள் பார்வை இருந்து சில விஷயங்களை வந்து சரியாக பண்ணால் கூட வந்து எல்லோரும் வந்து அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் பார்வை இல்லை அப்படின்னா வந்து இறக்கப்பட்டு நம்ம சுமாராக பண்ணால் கூட வந்து சூப்பர் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாராட்டுகள் கிடைக்கி. நான் லண்டனில் போய் வந்து ஒரு மியூசிக் காம்படிஷனில் கலந்துக்கணும், லண்டனில் செட்டில் ஆகணும், அதுக்காக பணம் காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து பிரசாந்தோட கேரக்டர் வந்து ஸ்க்ரீனில் வரக்கூடிய யாருக்குமே வந்து பிரசாந்துக்கு வந்து பார்வை இருக்கும் அப்படின்னு தெரியாது. பார்வையற்றவராகத்தான் பிரியா ஆனந்தாக இருக்கட்டும், கார்த்திகாக இருக்கட்டும், சிம்ரனாக இருக்கட்டும், ஆரம்பத்தில் அவர் வந்து பார்வையற்றவராகத்தான் வந்து அவர் வந்து பார்ப்பாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா வந்து கார்த்திகோட நட்பு கிடச்சி கார்த்திக் வந்து அவரோட இன் திருமண நாள் அன்னைக்கு வந்து வீட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருப்பார். வீட்டுக்கு வரும்போது தான் வீட்டுக்கு வரும்பொழுது தான் வந்து கார்த்திகோட வீட்டுக்கு வரும்போது கார்த்திக் வந்து simran கிட்ட வந்து நான் வந்து ஹைதராபாத் போகிறேன், வரதுக்கு ஈவினிங் ஆகும், ஃப்ளைட்டில் போயிட்டு ஈவினிங் வந்துடும் சொல்லி சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இங்கே பிரசாந்தை வீட்டுக்கு வர சொல்லியிருப்பார். வீட்டில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வந்து ரத்த வெள்ளத்தோட பிரசாந்த் இருப்ப பிரசாந்த் உள்ளே போகும்போது கார்த்திக் வந்து ரத்த வெள்ளத்தோட இருப்பார். யார் காரணமாக இருப்பார் அப்படின்னா வந்து சமுத்திரகனி தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள அஃபேர் ஆகி கள்ளக்காதலாகி கார்த்திக் உள்ளே வரும்போது இந்த சம்பவத்தை பார்த்து துப்பாக்கியால் சுட்டு கார்த்திக் வந்து இறந்திருப்பார். இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணி வந்து பிரசாந்த் வந்தோட நடிப்பு வந்து குருடன் பார்வை இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டிக்கணும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டார். ரெஸ்ட் ரூம் போவார், ரெஸ்ட் ரூமில் வந்து சமுத்திரக்கனி துப்பாக்கியோடு நிற்பார். இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து திரும்ப வந்து உட்காந்துட்டு திரும்ப வெளியே போவாங்க. இங்கே வந்து அப்படியே வந்து என்ன என்ன நடக்கும் அப்படின்னா வந்து கார்த்திகோட பாடி வந்து அப்படியே வந்து சமுத்திரக்கனி வந்து ஒரு சூட்கேஸில் கட்டி கொண்டு போய் ஆற்றுல போடுவார். கொலையை பார்த்த பிரசாந்த் தன்னோட தான் வந்து ஒரு பார்வையற்றவராக வந்து காட்டிக்கிறதுக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணுவார். அப்படி இருந்த பட்சத்துலையும் சிம்ரனுக்கு வந்து டவுட் இருக்கும், சமுத்திரகனிக்கு டவுட் இருக்கும். இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் என்னெல்லாமோ செஞ்சு இவர் பார்வையற்றவர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பினாலும் சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். எப்படியாவது வந்து பிரசாந்தை கொண்டு கொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு கட்டத்தில் என்ன ஆகுறாங்க அப்படின்னா வந்து simran வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரக்கூடிய காட்சிக்கு முந்தின நாள் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வந்து அங்கே ஒரு பெண், பக்கத்து வீட்டு பெண் வந்து அதை பார்த்துருப்பாங்க. அந்த சம்பவத்தை வந்து யார் யார் உள்ளே போகிறா அப்படிங்கிறத பார்த்துருப்பாங்க. இதை வந்து வெளியே சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ simran வந்து அந்த பெண்ணை வந்து மாடியிலேருந்து ஏழாம் மாடியிலேருந்து தள்ளி விடுவாங்க. இதையும் பிரசாந்த் பார்த்துருவார். ரெண்டு கொலையும் பார்த்துட்டு அவர் உள்ளுக்குள்ள வந்து அப்படியே வேதனையில் என்ன செய்யணும்னே அவருக்கு வந்து தெரியாமல் ஒரு தடுமாறுற காட்சியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். பிரசாந்தோட வீட்டுக்கு வந்து simran வராங்க. வந்து பிரசாந்தை வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க, பார்வை இருக்கா இல்லையாங்கிறது. ஒரு கட்டத்தில் வந்து பார்வை இருக்குது அப்படிங்கிறத தெரிய வந்துடுது. simran கேட்குறாங்க, ஏண்டா குருடனை ஏன்டா நடிச்சுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் என்ன யாருக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பிரசாந்த் சொல்கிறாரு, இந்த உலகத்தில் பார்வை இருந்தது அப்படின்னா வந்து ஒரு சில விஷயங்களை செய்யும்போது அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லை, பார்வை இல்லை அப்படின்னா என் மீது இறக்கம் அதிகமாக கிடைக்குது, எனக்கு நிறையா பணம் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல வரையும் திரும்ப வந்து என்ன நடக்கு அப்படின்னா வந்து அந்த லட்டில் ஒரு மயக்க மருந்து கொடுத்து பிரசாந்தை வந்து மயக்கமாக வச்சு கண்ணில் வந்து ஆசிட் போட்டு நிஜமாகவே குருடன் ஆக்கிடுறாங்க simran வந்து. அந்த குருடனாக இருந்து திரும்ப மீண்டு எப்படி வந்து சிம்ரனையும் சமுத்திரக்கனியும் பிரசாந்த் வந்து பழி வாங்குறார். இதுக்கடையில் யோகி பாபு, ஊர்வசி, கே எஸ் ரவிக்குமார் இவங்கெல்லாம் வராங்க. பிரசாந்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வராங்க. கே எஸ் ரவிக்குமார் வந்து ஒரு கிட்னி திருடுற டாக்டராக வராரு. ஊர்வசி லாட்ரி டிக்கெட் விற்கிற ஒரு பெண்மணியாக வராங்க. அவங்க வந்து ஜோதிடம் ஜாதகம் பார்க்குற மாதிரி வந்து கைரேகை பார்க்குற மாதிரி வந்து கள்ள லாட்ரி விற்காங்க. பூவையார் வந்து கீழே வந்து பிரசாந்தோட வீட்டுக்கு கீழே இருந்துட்டு பிரசாந்துக்கு வந்து கண் தெரியும் அப்படிங்கிறதுனால வந்து கண் தெரியுறதா தெரியல அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு மொபைல் ஃபோன் வச்சு வீடியோ எடுத்து வச்சுக்கிறார். அதை வந்து பிரியானந்த் கிட்ட காட்டி ஐம்பது ரூபா வாங்குறார். ஐம்பது ரூபா கேட்குறார். இதை வந்து பிரியானந்த் வந்து simran கிட்ட வந்து ஒளரி தட்டி இவன் குருடன் கிடையாது அப்படின்னு சொன்னோடனே சிம்ரனுக்கு வந்து டவுட் ஆகி போயிருது. இப்படி கதை போய்கிட்டு இருக்கும்போது என்னென்னா பிரியானந்த் வந்து பிரசாந்தை வந்து விட்டு பிரிஞ்சு போகிறாங்க. ஏன்னா ரெண்டு பேர் வந்து காதலிக்கிறாங்க. அதாவது வெளியே சொல்லாமல் உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து ரெண்டு பேர் இருக்க சூழலில் சிம்ரனையும் பிரசாந்தையும் வந்து ஒரு தவறாக பார்க்கக்கூடிய ஒரு காட்சி வச்சு பிரியானந்த் அப்படியே கட் பண்ணிடுறாங்க. பிரியானந்துக்கு மி படத்தில் மிகப்பெரிய வேலை எதுவுமே கிடையாது. கே எஸ் ரவிக்குமார், ஊர்வசி, யோகி பாபு இந்த மூணு பேரோட துணையினால சமுத்திரக்கனியை எப்படி பழி வாங்குறார், சிம்ரனை எப்படி வந்து சாகடிக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து படத்தில் கார்த்திக் கார்த்திக்காகவே வந்து அவரோட வேலையை ரொம்ப கன கச்சிதமாக முடிச்சுட்டு போயிடுறார். படத்தில் வந்து பிரசாந்த் வந்து நிஜமாகவே பார்வையற்றவர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரியான நடிப்பு. ரொம்ப நீண்ட நாள் இடைவெளிக்கு அப்புறம் பிரசாந்துக்கு ஒரு கம்பேக் படமான நிச்சயமாக கம்பேக் படம் தான் வந்து தேட்டரில் சீட்டு நுனியில் உட்காந்து பார்க்கலாம். ராஜேஷ்குமார் நாவலில் வர கதை மாதிரி வந்து அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சமுத்திரக்கனியோட ரோல் வந்து முந்தைய படங்களை பார்த்த மாதிரி தான் ஞாபகப்படுத்துது. சிம்ரனோட ரோல் வந்து சூப்பராக இருந்தது. கணவரை கொன்னுட்டு திரும்ப வந்து அந்த ஒரு நல்லவங்க மாதிரி வேஷம் போடுற அந்த ஒரு ஒரு காட்சியும் கிளைமேக்ஸில் வந்து பிரசாந்தோட இருக்கக்கூடிய காட்சியும் ரொம்ப சூப்பராக இருந்தது. தேட்டரில் பார்க்குறதுக்கு இந்த படம் வந்து ஒர்த்தா அப்படின்னு நான் பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஒர்த்தான தரமான படம் andhagan. டைரக்டர் தியாகராஜன் அவங்க அப்பா சூப்பராக கலக்கிட்டார்.